Yengaaaa நம்ம என் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம காரை வந்து வாஷ் பண்ணுறதுக்கான நத்தம் வந்திருக்கோமுங்க. நத்தத்தில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ரோட்டில் இந்த கார்வின்ஸு கடை இருக்குங்களாமுங்க. அங்கே தாங்க பாருங்கள், நம்ம தம்பி தான் வந்து தண்ணி அடிக்கிறாருங்க. இந்த கார்வின் ஷோரூமில் என்ன ஸ்பெஷல்னால் வந்து மற்ற இதில் அடிக்கிற மாதிரியே அடிக்கிறாங்க.
ஜி ஒரு ஸ்லோ ஸ்லோ பண்ணுங்க.
அஃபோர்டபுள் ப்ரைஸில் வந்து இந்த ஷோரூமில் வந்து நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
அப்படியே இல்லைங்க.
இங்கே இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் வந்து நிறையா இருக்குங்க, பாருங்கள். அதோட விளம்பரம் போட்டிருக்காங்க ஒரு பெரிய போர்டு மாதிரி. இந்த பார்த்துங்க அந்த நம்பருங்க, அந்த நம்பரில் தாங்க நீங்கள் கேட்கணுங்க. கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. இங்கே வந்து காரு நீங்கள் வந்து அலைன்மெண்ட் பார்க்குறது, வீலிங் பார்க்குறது எல்லாமே பார்த்துக்கலாமுங்க. ஆமாங்க, கார் வாஷ் பண்ணுறத கூட பாருங்கள், இங்கே தான் அந்த இது அந்த அலைன்மெண்ட் பார்க்குறாங்கல்லங்க, அந்த இதுங்க. அப்படியே அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காரு என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஃபோட்டோலாம் போட்டிருக்காங்க. இது வந்து பைபாஸ், திண்டுக்கல் பைபாஸ் ரோட்டில் இருக்குங்க. கரெக்டாக வந்து தோரங்கழிச்சு வரும்போது இந்த பைபாஸ் வருங்க, மதுரைக்கு போகிற பைபாஸ். அதாவது உள்ளே வந்ததையுமே இந்த கடை இருக்குங்க. பாருங்கள், இன்ஜின்லாம் இந்த என்ஜின் இதெல்லாம் க க்ளீன் பண்ணுறாங்க பாருங்கள். ஆமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வேறு என்னங்க பாருங்கள். இப்போ வந்து வண்டிக்கு வந்து சோப்பு போட போகிறாங்க. சோப்பு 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 பார்த்தீங்கன்னா தெரியும். சோப்பு தெரியுதுங்களா? சோப்பு நல்லா போடுறாங்க பாருங்கள். வண்டிக்கு அப்படியே வெள்ளைக்காரி மாதிரி ஆக்க போகிறாங்க. ஒயிட் ஹார்ஸை, நம்ம ஒயிட் ஹார்ஸை. ஆமாம், முன்னாடி தண்ணி அடிக்கும்போது பார்த்துருக்கணுமே. அம்மா பாருங்கள் எப்படி போடுறாங்க பாருங்க. சும்மா அதிருதில்ல அப்படிங்கிற மாதிரி நல்லா சோப்பை போட்டு அள்ளி இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ பாருங்கள், அங்கேருந்து முன்னாடி இருந்து மறுபடியும் வந்து இந்த டிரைவர் சீட் சைடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த டோர் சைடு வெளில வந்து நல்லா அப்படியே பளிச்சுன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். ஆமாம் ஆமாம், பளிச்சுன்னு போட்டிருக்காங்க பாருங்கள். தெரியுதுங்களா?
Feel like home during travel.
அட இங்கே பாருடா, இன்டீரியரு என்னமோ மைக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அட ஏன் பர்ஃப்யூமாம்மா. அப்புறம் இந்த வா வா ஃபுட்பால் மாதிரி, அப்புறம் ஹெலிகாப்டர்லாம் வச்சுருக்காங்கோ. ஆமாம், இங்கிட்டு வந்து இந்த டோரு வீலு, அப்புறம் ஏசியெல்லாம் கொடுக்குறது இல்லைங்கோ. இந்த க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த இது, அப்புறம் இந்த டிரைவருக்கு பின்னாடி வந்து இந்த வலிக்காமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் மேட்டு கீழே மேட்டு, புது மேட்டு, அப்புறம் வந்து எக் வீலோட டிசைன் கப்பு, வீல் கப்பெல்லாம் இருக்கு பாருங்க. ஆமாம், வாங்க எல்லாரும் Carwinz interior exterior car கேருக்கு. நன்றி, வணக்கம்.